இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி ஒன்பதாம் ஞாயிறில் நாம் நுழைகின்றோம். முயற்சியே வெற்றியின் மூலதனம் என்பார்கள். எந்த ஒரு காரியத்தை நாம் சாதிக்க வேண்டும் என்று சொன்னாலும் நாம் வீட்டில் சோம்பித்திருந்து விட்டால், முயற்சி செய்யாமல் விட்டுவிட்டால் அதனால் நாம் நினைத்ததை அடைய முடியாது, சாதிக்க முடியாது என்பதுதான் அதன் பொருள். ஒரு குழந்தை தவழ்வதிலிருந்து தன் பிறவியின் இலக்கை அடைவது வரை அனைத்து காரியங்களுக்கும் தேவையானது இந்த விடாமுயற்சி. வாழ்க்கையில் கணக்கிலடங்கா சோதனைகள் வந்தாலும் சோதனைகளை முயற்சியை கொண்டு சாதனைகளாக மாற்றுபவனே இறுதியில் சாதனையாளன் ஆகிறான் என்பதை நாம் அறிவோம். எந்த சாதனையாளனும் தன் முதல் முயற்சியில் சாதித்ததாக எந்த சரித்திரமும் இல்லை. மாறாக பல முயற்சிகள், பல தோல்விகள், பல தடைகள், அந்த தடைகளையே படிக்கல்லாக மாற்றுகின்ற போதுதான் அவன் சாதனையாளன் ஆகின்றான். இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் ஒரு செய்தி ஒன்று நான் படித்தேன், நீங்களும் படித்திருக்கலாம். ஒரு சிறுமி, ஒரு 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 பெண் கடலுக்கு கீழ் இருபது அடி ஆழத்திலே பரதநாட்டியம் ஆடினாள், சாதனை மேற்கொண்டாள் என்று பார்த்தோம். இந்த கடலுக்குள் இருபது அடி ஆழ தண்ணீருக்குள் நின்று கொண்டு நடனம் ஆடுவது என்பது ஒரு நாளில் நடப்பது கிடையாது. இதற்காக அவள் ஏராளமான முயற்சிகள் செய்திருப்பாள். அந்த முயற்சியின் விளைவாகத்தான் அவளால் அந்த பரதநாட்டியத்தை தரையில் அல்ல, தண்ணீருக்குள், கடலுக்குள், நீருக்குள்ளாக அவள் ஆடி ஒரு சாதனையாளியாக மாறியிருக்கிறார் அந்த சிறு குழந்தை. அன்பிற்குரியவர்களே, ஒரு விடுமுறை நாளிலே இரண்டு வயது குழந்தையை அழைத்து கொண்டு பெற்றோர்கள் சிறுவர் பூங்காவிற்கு போகிறார்கள். அப்போது அங்கே படியில் ஏறி சறுக்கி விளையாடும் ஒரு இடம் இருந்தது. இந்த குழந்தை அதில் ஏறி விளையாடும் பிள்ளைகளை பார்த்து தானும் அதுபோல ஏறி விளையாட வேண்டும் என்று நினைத்தது. அதற்காக படியில் ஏறத் தொடங்கினான். முதல் படியில் கூட அவனால் ஏற முடியவில்லை. கீழே விழுந்தான், எழுந்தான், சுற்றுமுற்றி பார்த்தான், யாரும் பார்க்கிறார்களா என்று. மீண்டும் மீண்டுமாய் அவன் முயற்சி செய்தான். அவன் விழுந்தான். ஆனாலும் முயற்சியை கைவிடவில்லை. அவனின் பெற்றோர் என்னதான் செய்கிறான், என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம் என்று அவனையே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். பல முயற்சிகளுக்கு பின் அவன் முதல் படியில் ஏறத் தொடங்கினான்.
எப்படி ஏற கற்றுக்கொண்டானோ அதனை பயன்படுத்தி மற்ற படிகளையும் கடந்து மேலே நின்று தன் பெற்றோரை பார்த்து தன் பொக்கை வாய் திறந்து சிரித்தான். பெற்றோர் கைதட்டி உற்சாகப்படுத்தி அவனை சறுக்கலில் வரச் சொன்னார்கள். கீழே சறுக்கி வந்தவன் மீண்டும் மீண்டுமாய் அவன் ஏறி விளையாடி மகிழ்ந்தான். ஆம் அன்பிற்குரியவர்களே, அந்த சிறு பிள்ளை எப்படி ஏற வேண்டும் என்று தெரியாது. ஆனால் மற்ற பிள்ளைகள் செய்வதை பார்த்து தானும் அவ்வாறு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. அந்த எண்ணத்தை நடைமுறையாக்க அவன் முயற்சி செய்கின்றான். முதல் முயற்சியில் அவனால் ஏற முடியவில்லை. ஒரு முறையல்ல, இருமுறையல்ல, பல முறை அவன் ஏறுகிறான், கீழே விழுகிறான். இறுதியில் பல தோல்விகளுக்கு பின்னால் அந்த குழந்தையின் மனதில் அந்த எதிர்மறை தாக்கத்தையும் அது கொடுக்கவில்லை. மாறாக எப்படியும் நான் இதில் ஏற வேண்டும் என்று உறுதியோடு தொடர்ந்து போராடி வெற்றி கண்டான், மகிழ்ச்சி அடைந்தான். இடைவிடா முயற்சி மட்டும்தான் அவனை அந்த சாதனையை செய்ய வைத்தது. அன்பிற்குரியவர்களே, இதனையே எல்லா விளையாட்டுகளிலும் பார்க்கிறோம். எந்த விளையாட்டாக இருந்தாலும் விளையாட நினைத்தவுடன் விளையாட முடியாது. விளையாட வந்தவர்கள் எல்லாம் அந்த விளையாட்டில் ஜொலித்ததும் கிடையாது, வெற்றி பெற்று நிலைத்ததும் கிடையாது. மாறாக விடாமுயற்சியோடு கடினமாக முயற்சி எடுத்தவர்கள் மட்டுமே இதில் சாதனையாளர்களாக மாறியவர்கள் மாறுவார்கள் என்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆழ்வினை உடைமை என்னும் பகுதியில் அறுநூத்தி பதினோராவது குறளிலே ஐயன் வள்ளுவன் இவ்வாறு கூறுகிறான். அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும் என்கிறான். இதன் பொருள் என்ன? நம்மால் முடியுமா என்று மனத்தளர்ச்சி அடையாமல் என்னால் முடியும் என்ற நம்பிக்கையோடு முயற்சி செய்தால் ஒருவன் வாழ்க்கையில் அதுவே அவனை பெரிய வலிமை உள்ளவனாக்க முடியும், சாதனை படைக்கக்கூடியவனாக மாற்ற முடியும் என்பதாகும். வழக்கமாக விடாமுயற்சிக்கு நாம் சிலந்தி வலை பின்னுவதையும், ஆபிரகாம் லிங்கன் தன் அரசியல் வாழ்க்கையில் பல பல தேர்தல்களை சந்தித்து தோல்விகளை சந்தித்து இறுதியில் தான் அமெரிக்க அதிபர் ஆனார் என்ற செய்தியை நாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். இவர் மட்டுமல்ல, இவர்கள் இவரைப் போல ஏராளமானவர்களை நாமும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஏன் நாம் கூட இன்று இந்த நிலையில் இருக்கிறோம் என்று சொன்னால் நாமும் பல தோல்விகளை சந்தித்து அதன் பிறகுதான் பல கடின முயற்சிகளுக்கு பிறகு நாம் சாதனையாளர்களாக மாறியிருக்கலாம், அல்லது நாம் இன்று இருக்கும் நிலைக்கு வந்திருக்கலாம். அன்பிற்குரியவர்களே, இதனைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றன. அதாவது சமூக வாழ்க்கையில் வெற்றி பெற எவ்வாறு இடைவிடா முயற்சி தேவையோ அதுபோல ஆன்மீக வாழ்வில் வெற்றி பெறவும் இறைவனோடு இணைந்து உறவாட இடைவிடா ஜெபமும் இறைவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையும் இருக்க வேண்டும் என்ற செய்தியைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்றது. ஜெபத்தில் விடா முயற்சி இருக்க வேண்டும். பெர்சிவியரன்ஸ் என்று சொல்லுவார்கள். ஜெபத்தில் நிலைத்திருக்க வேண்டும், கான்ஸ்டன்சி என்று அழைப்பார்கள். இறைவனில் நம்பிக்கை கொண்டவர்களாயிருக்க வேண்டும், ட்ரஸ்ட் இன் காட் என்று சொல்வோம். இவைகள் ஒரு மனிதனிடம் கட்டாயம் இருக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இந்த முதல் வாசகத்தில் அமலேக்கியர்கள் இஸ்ராயேலுக்கு எதிராக போர் தொடுக்கின்றார்கள். மோயசன் தன் தளபதியான யோசுவாவை அழைத்து போருக்கு தேவையான ஆட்களை தேர்ந்தெடுத்து, நாளை நீ அமலேக்கியரோடு போரிடு, நானோ கடவுளின் கோலை பிடித்தபடி உன் படை வெற்றி பெற வேண்டும் என்று ஜெபிப்பேன் என்கிறார். போர் நடந்து கொண்டிருக்கிறது. மோயசன் கரங்களை உயர்த்தி பிடித்தபடி ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். எப்பொழுதெல்லாம் மோயசனின் கரங்கள் உயர்த்தி பிடித்து ஜெபித்துக் கொண்டிருந்தாரோ அப்போதெல்லாம் யோசுவா வெற்றி பெறுகிறார், முன்னேறுகிறார். ஆனால் மோசேயின் கரங்கள் வலுவிழந்து தாழ்ந்த போது எதிரிப்படை முன்னேறுகிறது. இதனை உணர்ந்த ஆரோனும் கூரும் மோயிசனின் கரங்களை கீழே இறங்காதவாறு தங்கள் தோள்களில் தாங்கிக் கொள்ளுகின்றனர். விளைவு என்ன தெரியுமா? யோசுவாவிற்கு வெற்றி கிடைக்கின்றது. ஆக மோயிசன் இடைவிடாமல் இஸ்ராயல் படைகளை வெற்றி பெற ஜெபித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் கரங்கள் வலித்தாலும் கரங்கள் கீழே இறங்கினாலும் அவரால் தூக்க முடியவில்லை என்று சொன்னாலும் தன் அருகில் இருந்தவர்களின் உதவியோடு அவருடைய கரங்கள் உயர்த்தி பிடிக்கப்படுகிறது. எவ்வளவு நேரம் கைகளை உயர்த்தி நிற்க முடியும்? ஆனாலும் அவர் உயர்த்தி பிடித்தார். உயர்த்தி ஜெபித்ததால் அதனால் மாத்திரமே வெற்றி பெற முடிந்தது என்பதை உணர்ந்துதான் அவரோடு இருந்தவர்கள் அவர் கரங்களை தாங்கி தூக்கி பிடித்தார்கள். அன்பிற்குரியவர்களே, சில பேர், ஏன் பல பேர், சிறுவரிலிருந்து பெரியவர்கள் வரை புதிய வேளாங்கண்ணியில் கோவிலிலிருந்து பழைய வேளாங்கண்ணி வரை மண்ணில் முழந்தால் படியிட்டு நடந்து செல்வார்கள். பல பேர் கேட்டார்கள், எதற்கு செய்ய வேண்டும்? ஏன் உங்கள் உங்கள் உடலை வருத்த வேண்டும்? இப்படி செய்தால் தான் இறைவன் மன்றாட்டை கேட்பாரா என்று கேட்டாலும் அவர்கள், என் கடவுளுக்கு நான் செய்கின்றேன், என் மன்றாட்டுக்கள் கேட்கப்பட நான் தான் நடந்து வருவதாக வேண்டிக் கொண்டேன், இறைவன் என்னிடம் கேட்கவில்லை, அன்னை மரியாள் கேட்கவில்லை, நான் செய்த காரியத்திற்கு எனக்கு பதில் கிடைத்தது, எனக்கு வெற்றி கிடைத்தது, என் மன்றாட்டு கேட்கப்பட்டது என்று உற்சாகமாக கூறினார்கள். ஆக நான் கஷ்டப்பட்டாலும் அது என் சுய விருப்பம்தானே தவிர இறைவன் என்னை கட்டாயப்படுத்தவில்லை என்று மகிழ்ச்சியாக கூறுவதை நாம் கேட்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இந்த மன உறுதிதான் ஒவ்வொருவரிடமும் இருக்க வேண்டும். பல வேதனைகள், பல காயங்கள், உடல் வலிகள், உள்மன காயங்கள் வந்தாலும் அனைத்தையும் பொறுத்து கொண்டு நம்பிக்கையோடு இறைவனிடம் இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும் என்ற செய்தியினைத்தான் முதல் வாசகம் கொடுப்பதை நாம் பார்க்கலாம். இந்த இரண்டாம் வாசகத்தில் பவுலடியார் தன் சீடரான திமொத்தேயுவிற்கு கூறுகின்ற ஆன்மீக அறிவுரை தொடர்ந்து வருகிறது. திமொத்தேயு எப்படி செயல்பட வேண்டும், எதன் அடிப்படையில் செயல்பட வேண்டும், அவர் வாழ்க்கையில் எது அடிப்படையாக இருக்க வேண்டும், எது அவர் வாழ்க்கையில் மையமாக இருக்க வேண்டும் என்பதை தெளிவாக கூறுவதை நாம் பார்க்கலாம். அவர் கூறுகின்றார், நீ கற்று தெரிந்து இருக்கின்ற திருமறை எப்படிப்பட்டது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று கூறுவதை பார்க்கலாம். அது கற்பிப்பதற்கும் கண்டிப்பதற்கும் சீராக்குவதற்கும் நேர்மையாக வாழ பயிற்றுவிப்பதற்கும் பயனுள்ளது என்ற செய்தியை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். இப்பேற்பட்ட வல்லமையுடைய இறைவார்த்தை உன்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. நான் உனக்கு ஆணையிட்டு கூறுகின்றேன், இறை வார்த்தையை அறிவி. வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இதை செய்வதில் கருத்தாயிரு. கண்டித்து பேசு, கடிந்துகொள், அறிவுரை கூறு, மிகுந்த பொறுமையோடு கற்றுக்கொடு என்று கூறுவதை நாம் பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் ஒரு குருவானவர் தன் மக்களை திருத்துவதற்காக சில வார்த்தைகளை பயன்படுத்தினால் கூட அதை கடுமையாக நினைத்து அவருக்கு எதிராக செயல்படுவதை நாம் பார்க்கலாம். உண்மையான ஒரு ஆயன் தன் மந்தையை நேரிய வழியில் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் இந்த காரியங்களை அவர்கள் செய்ய வேண்டும். அன்பிற்குரியவர்களே, கிறிஸ்தவர்களாக இருக்கின்ற நாம், திருமுழுக்கு பெற்றிருக்கின்ற ஒவ்வொருவருமே இறை வார்த்தையை அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதைத்தான் பவுலடியார் தன் சீடருக்கு கூறுகின்றார். வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இதை செய்வதில் கருத்தாயிரு என்று கூறுகின்றார். நாம் அனைவரும் திருமுழுக்கு பெற்றிருக்கிறோமே, இந்த மிகப்பெரிய கடமை, பொறுப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை உணர்கின்றோமா? கொடுக்கப்பட்ட அதிகாரம் மக்களை அடக்கி அடிமைகளாக வைத்திருப்பதற்கு அல்ல. மாறாக இறைவன் காட்டுகின்ற வழியில் நீ நடந்து இறை வார்த்தையின் வழியில் நீ மக்களை வழிநடத்து என்ற கட்டளையை கொடுக்கின்றார் பவுலடியார். இதற்கு ஒருவர் இறைவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையும் இடைவிடாத ஜெபமும் உள்ளவராக இருந்தால் மாத்திரமே முடியும் என்ற செய்தியை கொடுப்பதை பார்க்கலாம். இந்த நற்செய்தி வாசகத்தின் பின்னணியானது இயேசுவின் இரண்டாம் வருகைக்காக மக்கள் தயாரித்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவரின் வருகை தள்ளி போவதை அவர்கள் உணர்கின்றார்கள். இந்த சமயத்தில் சில பல கிறிஸ்தவர்கள் பல துன்பத்திற்கும் சித்திரவதைக்கும் உள்ளாகின்றார்கள். அவர்களின் விசுவாசமானது அசைக்கப்படுகிறது. நாம் படுகின்ற துன்பங்கள் தேவைதானா? நாம் சரியான காரியத்திற்காக, சரியான நோக்கத்திற்காக துன்பப்படுகிறோமா அல்லது தேவையில்லாமல் கஷ்டப்படுகிறோமா என்ற கேள்வியானது அந்த மக்கள் மத்தியில் எழுகின்றது. அவர்கள் விசுவாசத்தை விட்டு விலகிப் போய் விடலாமா என்ற எண்ணம் கூட அவர்கள் உள்ளத்தில் எழுவதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, அப்பேற்பட்ட விசுவாசத்தில் பிறழ்ந்து போக தயாராக இருக்கின்ற மக்களை பார்த்து அவர்களுக்கு ஊக்கம் கொடுக்கும் விதமாகவும், இறைவன் நிச்சயம் வருவார், நம் தேவைகளை தீர்த்து வைப்பார், எனவே நீங்கள் மனம் தளராமல் ஜெபியுங்கள் என்று லூக்கா கூற விரும்புகின்றார். அதனையே இந்த உவமை மூலமாக உணர்த்துகின்றார். துன்ப வேளையில் இறைவன் உங்கள் மன்றாட்டுக்கு செவிசாய்ப்பார் என்பதுதான் அவர் கொடுக்கின்ற செய்தி. அன்பிற்கினியவர்களே, ரோமை அரசாங்கம் தவறான நேர்மையற்ற வழியில் மக்களை நடத்துகின்றது. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு பதிலாக மக்களை நசுக்குகிறது. அப்போது இருந்த நீதிபதிகள் யூதர்கள் அல்ல. யூத மக்கள் தங்கள் குறைகளை சொல்ல வேற்று மனிதரிடம் போக மாட்டார்கள், யூத தலைவர்களிடமே செல்வார்கள். அப்படியானால் இங்கே வருகின்ற நீதிபதி புறவினத்தான். இவனை நம் இறைவனை நம்பாதவராக அவர் இருக்க வேண்டுமே. எனவேதான் அவன் நீதியானது தவறாக இருக்கின்றது, ஒருதலை பட்சமாக இருக்கின்றது, ஏழைகளுக்கு நீதி வழங்குவதாக இல்லை. குறிப்பாக ஏழைகள், கைம்பெண்கள், வறுமை நிலையில் உள்ளோர் மீது அக்கறை காட்ட வேண்டும். அவன் காட்டுவதாக இல்லை. அதைத்தான் இந்த உவமையின் மூலமாக லூக்கா அழகாக அந்த செய்தியை வெளிப்படுத்துகின்றார். இந்த பெண்மணி தொடர்ந்து பொது இடத்தில் நின்று எனக்கு நீதி வழங்க வேண்டும் என்று போராடுவதை நாம் பார்க்கலாம். எனவேதான் விவிலியம் அழகாக கூறுகின்றது, அவன் நேர்மையற்ற நடுவன். ஆக நேர்மையற்ற நடுவன் நடுவர் அவளின் தொந்தரவு தாங்க மாட்டாமல் நீதி வழங்கினார் என்று கூறுவதை நாம் பார்க்கலாம். அவர் கூறுகின்ற செய்தி என்ன தெரியுமா? நான் கடவுளுக்கும் அஞ்சுவதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை, ஆனாலும் இந்த கைம்பெண்ணின் தொந்தரவின் பொருட்டு நான் நீதி வழங்குவேன் என்கிறார். அப்படியானால் நம் இறைவனும் அப்படி என்று அர்த்தம் அல்ல. இங்கே சொல்ல வருவது அந்த பெண்ணிடமிருந்த இடைவிடாத முயற்சி. தோல்விகள் பல வந்தாலும் நான் எப்படியும் நியாயத்தை பெறுவேன் என்ற நம்பிக்கையோடு அவள் போராடுகின்றாள். எப்படியும் நியாயம் கிடைக்க போராட வேண்டும் என்ற எண்ணம் நம்மிடம் இருக்க வேண்டும் என்ற படிப்பினையை கொடுப்பதுதான் இந்த நற்செய்தி வாசகம். நேர்மையற்ற நடுவரே நீதி வழங்குகிறார் என்றால் நேர்மையும் இரக்கமும் அன்பும் கொண்ட நம் இறைவன் தன் பிள்ளைகள் தொடர்ந்து உருக்கத்தோடு கேட்கும்போது கொடுக்காமல் இருப்பாரோ என்பதுதான் நமக்கு கொடுக்கும் பாடமாக அமைகின்றது. என்னிடம் பல பேர் சொன்னார்கள், ஜெபித்து என்ன ஃபாதர் பயன்? இடைவிடாது ஜெபித்தும் இறைவனின் மன்றாட்டை கேட்பதில்லையே.
நல்லவர்கள் வாழ்வு மோசமாக போய்க் கொண்டிருக்கிறது. தீயவர்கள் தவறான வழியில் போகின்றார்கள், நன்றாக மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். ஜெபிக்காதவர்கள், இறை பயம், இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் வாழ்க்கை நன்றாக போகிறது. ஆனால் கோவிலே கதி, ஜபமே வாழ்வு என்று வாழுகின்ற எங்கள் வாழ்க்கையில் பார்த்தீர்களா? ஒரே துன்பம், ஒரே துயரம், ஒரே வேதனை, இவைகள் மட்டும்தான் மிஞ்சுகிறது. இதனால் கோவிலும் வேண்டாம், ஜபமும் வேண்டாம், மற்றவர்களைப் போல நானும் ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு போகிறேனே என்று பலர் சொல்வதை நாம் கேட்கிறோம். பலர் கோவிலுக்கு வராமல் இருப்பதற்கு அவர்கள் கூறுகின்ற காரணங்களும் இதுதான். அன்பிற்குரியவர்களே, இவர்களை போன்றவர்களுக்கு விசுவாசத்தில் நிலைத்து நிற்க இறைவன் கொடுக்கின்ற நம்பிக்கை செய்திதான் இன்றைய நற்செய்தி. தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும்போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரோ என்று சொல்வதன் மூலம், மகனே, மகளே, உன் வாழ்க்கை இது போன்ற சூழ்நிலைகள் வரும்போது கலங்கி போகாதே, துவண்டு போகாதே, அவநம்பிக்கை அடையாதே, என்னை நோக்கி மன்றாட மறவாதே, உன் தேவையை, நியாயமான தேவைகளை நிச்சயம் இறைவன் உனக்கு வழங்குவார் என்ற செய்தியைத்தான் இது நமக்கு கொடுக்கிறது. அப்படியானால் நம் வாழ்க்கையிலும் துன்பங்கள் உண்டு, துயரங்கள் உண்டு, வேதனைகள் உண்டு, போராட்டம் உண்டு, விசுவாசத்தை அசைத்து பார்க்கும் பிரச்சனைகள் உண்டு என்பதை மறந்துவிட வேண்டாம். அப்போதெல்லாம் நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? உறுதியாயிருக்க வேண்டும், திடமாயிருக்க வேண்டும். மோயிசனைப் போல துன்பங்களை தாங்கிக் கொண்டு இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும். அந்த ஜெபம்தான் வெற்றியை கொடுத்தது. விசுவாசத்தின் அடிப்படையில் கற்றுக்கொண்ட விசுவாசத்தை வாழ்ந்து காண்பித்து அதை துணிவோடு அறிவிக்க வேண்டும். அந்த ஏழை பெண்ணைப் போல நம்பிக்கை இழந்து விடாமல் தொடர்ந்து முயற்சி செய்து நமக்குள்ள உரிமையை போராடி பெற வேண்டும். இறைவன் நம்முடைய மன்றாட்டுக்கள் நேர்மையாக நியாயமாக இருக்கும்போது கண்டிப்பாக நம் மன்றாட்டுக்கு செவிசாய்ப்பார். எனவே ஜெபம் அவசியம் என்பதை உணர்வோம். ஜெபிப்போம், பெறுவோம், மகிழ்ச்சியாயிருப்போம், விசுவாசத்திற்கு சான்று பகர்வோம். இறைவன் என்றும் நம்மோடு இருக்கிறார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையோடு நம் நம்பிக்கை வாழ்க்கையை தொடர்வோம். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் தொடர்ந்து ஆசீர்வதிக்க உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். May God bless you.